மனசாட்சிப்படி நடக்க நினைக்கும் மீன ராசி அன்பர்களே, பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குருவும் சப்தமாபதியான புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று விளங்குகிறார்கள். உங்கள் ராசியிலேயே சுக்கிரனும் சூரியனும் சஞ்சிக்கிறார் சஞ்சரிக்கிறார்கள். எனவே தொட்டது துலங்கும், தொழில் வளர்ச்சி மேலேங்கும், தீட்டிய திட்டங்கள் நிறைவேறும். எத்தனை கிரகங்கள் பார்த்தாலும் குருவின் பார்வை மட்டுமே அதிக பலன் உண்டு. அப்படிப்பட்ட குரு உங்கள் ராசிக்கு அதிபதியாகி தன் வீட்டையே பார்ப்பதால் இதுவரை இருந்த தடைகள் விலகும். இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற வழிபிறக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பலன் பெற்றிருப்பதால் கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்போகிறீர்கள். பகல் இரவு பாடுபட்டதற்கு ஏற்ப பலன் கிடைக்கும். புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் இருப்பதால் கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். கலைத்துறையினருக்கு அனுகூலம் உண்டாகும். குரு சந்திர யோகத்தோடு மாதம் பிறப்பதால் அருளாளர்களின் ஒத்துழைப்பால் சிக்கல்களில் இருந்தும் சிரமங்களில் இருந்தும் விடுபடுவீர்கள். ஆறில் ராகு இது இருந்து குரு கேந்திரத்தில் இருப்பதால் அஷ்டமலட்சுமி யோகமும் ஏற்படும் என்பார்கள். அந்த அடிப்படையில் இந்த மாத கிரக நிலைகள் அமைவதால் அஷ்டலட்சுமி யோகம் செயல்பட போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை தானாக வந்து சேரலாம். கடல் தாண்டும் வாய்ப்புகள் கூட கைகூடும். சான்றோர்களின் ஆதரவோடு தடைகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். வாழ்வில் வசந்த காலமாக இம்மாதம் அமையப் போகிறது. பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் பலன்கள் அதிகம் வரவழைத்துக் கொள்ள இயலும். பொன்னான புதனின் பெயர்ச்சி. உங்கள் ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் மாத தொடக்கத்தில் நீச்சம் பெறுகிறார். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரக நீச்சம் பெறும் பொழுது யோகத்தை கொடுக்கும். எனவே சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். விரோதிகள் விலகுவர். விரக்தி நிலை மாறும். பணத்தேவை பூர்த்தியாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். மேச புதனின் சஞ்சாரத்தால் கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி விருச்சிக ராசியில் சனி வக்கரம் பெறுகிறார். பதினொன்று பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனி வக்கரம் பெறும் பொழுது வரவும் செலவும் சமமாக இருக்கும். லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் சனி விளங்குவதால் லாபமும் விரயமும் சேர்ந்தே வரும். எனவே சேமிக்க இயலாது. தோட்டம் துறவுகளை வாங்கி அதை மேம்படுத்தும் திட்டங்களை மேற்கொள்ளலாம். வெளிநாட்டு முயற்சிகளில் அனுகூலம் கிடைக்கும். வீடு மாற்றங்களும் நாடு மாற்றங்களும் விரும்பும் விதத்தில் அமையும். இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படும். அலுவலக பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ரிஷபராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது முன்னேற்றம் கூடுதலாக இருக்கும். தொழில் வளர்ச்சி மேலோங்கும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்போடு ஒப்பற்ற நல்ல காரியம் ஒன்றை செய்து முடிக்க முற்படுவீர்கள். கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். குருவின் பார்வையும் செவ்வாய் மீது பதிவதால் குரு மங்கள யோகமும் உருவாகும். எனவே குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும் வாய்ப்புகள் உருவாகும். புத்திர பேருக்காக காத்திருக்கும் தம்பதியர்களுக்கு மழலையின் ஓசை கூட கேட்கும். செவ்வாய் தோறும் வராகி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் வளர்ச்சி கூடும். வளர்தரும் நாட்கள் மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, முப்பது, முப்பத்தி ஒன்று. ஏப்ரல் மாதத்தில் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிளிப்பச்சை. பெண்களுக்கான சிறப்பு பலன்கள் பார்த்தீங்கன்னா, இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெறவிருக்கும் மாதம் இது. குரு பார்வையால் குடும்பத்தில் அமைதி கூடும். கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். எடுத்த காரியத்தையும் எடுத்தோம் முடித்தோம் என்று செய்து முடிப்பீர்கள். உற்றார் உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவர். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். புத ஆதித்ய யோகத்தால் உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. வியாழந்தோறும் குருவை வழிபடுங்கள். பங்குனி உத்திரத்தன்று செந்தில் வடிவேலனை வழிபடுங்கள். இதேபோல் மாதந்தோறும் உங்களது ராசி பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.